கோவையில் டிஜே அகாடமி ஆஃப் டிசைன் கல்லூரியின் புதிய லோகோ அறிமுக விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை இந்திய அனிமேஷன் திரைப்பட நிபுணர் சுரேஷ் ஏரியாட் இணைந்து அறிமுகம் செய்து வைத்தார். டிஜே அகாடமி ஆஃப் டிசைன் கல்லூரி சிஐஐ யங் இந்தியன் சார்பில் let's talk இன் கோவை எனும் தனித்துவமான கலந்துரையாடல் நிகழ்ச்சியினை கோவையில் துவக்கியது. டிஜே அகாடமி ஆஃப் டிசைன் கல்லூரி சார்பில் படைப்புத்துறை, கலை, மேடை நாடகம், திரைப்படம், சமூக அறிவியல், ஆராய்ச்சி மற்றும் தொழில்துறை என பல்வேறு துறைகளைச் சேர்ந்த நிபுணர்கள், சிந்தனையாளர்கள், முன்னோடிகளை ஒரே மேடையில் அணிதிரட்டி அவர்களை கொண்டு கோவை பற்றிய தொடர் கலந்துரையாடல் நிகழ்ச்சியை let's talk இன் கோவை என நடத்தியது. கோவை பாப்பநாயக்கன் பாளையத்தில் உள்ள மணி மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக எல்எம்டபிள்யூ லிமிடெட் நிறுவனத்தின் தலைவரும் நிர்வாக இயக்குநருமான சஞ்சய் ஜெயவர்த்தன வேலு, ஜிகேடி சேரிட்டி ட்ரஸ்ட் அறங்காவலர் லலிதா தேவி சஞ்சய் ஜெயவர்த்தன வேலு, டிஜே அகாடமி ஆஃப் டிசைன் கல்லூரியின் டீன் வைத்தியநாதன் ராமசுவாமி, கல்லூரியின் நிர்வாகக் குழு உறுப்பினர் மைக்கேல், யங் இந்தியன்ஸ் கோவை கிளையின் தலைவர் நீல் கிக்கானி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து உள்ளூர் கதைகளும் உலக அளவிலான விவாதங்களும் என தலைப்பிடப்பட்ட முதல் சொற்பொழிவு நடைபெற்றது. இதில் இந்திய அனிமேஷன் துறையில் ஒரு முன்னோடியாக திகழும் சுரேஷ் ஏரியாட் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இதன் பின்னர் டிஜே அகாடமி ஆஃப் டிசைன் கல்லூரியின் புதிய லோகோ வெளியிடப்பட்டது. இத்துடன் சுரேஷ் அவர்களின் சிறந்த திரைப்படைப்புகள் சில காட்சிப்படுத்தப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.